இதுல வேற ஒரு பைபாஸ் ரோட்ல போகும்போது முன்னாடி இருக்கிற டாப்பு இப்படி தூக்குது, பின்னாடி இருக்கிற குண்டி பிதுங்கிட்டு வருது. பின்னாடி வர ரோட்டை பார்த்து ஓட்டுவானா, ஒரு குண்டியை பார்த்து ஓட்டுவான்டி.
நல்லா அழகா பேசுறீங்க.
என்ன பேசுற?
எந்த இருந்தாலும் பெண்கள் வந்து பொறுமையின் பொக்கிஷம். இந்த மாதிரி பெண்கள் குணம் தான்.
யாரு நீங்க?
பொறுமையா இருந்து காரியத்தை எப்படி எப்படிலாம் பார்க்கணும், எப்படி எப்படிலாம் செய்யணுங்கிறது எங்க பெண்கள் இருக்கும். ஆனா உங்க ஒர்க்கு அப்படி கிடையாது. இப்படித்தானே இருக்கணும், அப்படித்தான் தெரியும். பத்தி உங்க ஒர்க்கத்தை பத்தி நான் கொஞ்சம் நேரத்தை பத்தி என்ன கிடையாதுங்க. இந்த அளவுக்கு நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, முதல்ல யாரு என்ன தெரியுமா?
ஆமா,
முத பாட்டு பாடி ஆட்டம் பாடி யாரும் பண்ண பொண்ணுனா.
அப்படியா?
ஆமா ஆமா, யாரும் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? இந்த இடத்துல என்ன தொழில் பண்ணிட்டு இருக்க? என்ன வியாபாரம்?
எப்படிலாம் யாரும் தெரியுமா?
என்ன வியாபாரம் சொல்லு. என்ன பழம்?
ஏன் பழம்?
அதே ஓம்பழம் என்ன பழம்?
இழந்த பழம்.
இதுவா?
ஏய், முகத்தை பத்தி பேச. இழந்த பழம்.
சரி, உன் இழந்த பழம் இருக்குல்ல, உன் இழந்த பழத்துல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னங்க
உன் பழம் நல்லா டெம்பரா இருக்குமா இல்லை கொலக்கொலன்னு இருக்கு?
நீங்க தாங்க விவரமா கேக்குறீங்க. என் பழம் டெம்பரா இருக்கு அப்படியே.
இதை நான் நம்ப.
உண்மையை சொன்னா இந்த உலகத்தை உண்மையை சொன்னா யாரு நம்புறா?
உன் பழத்துல காம்பு இருக்கா? காம்பை கிள்னா பால் வருதா?
பால் வர்ற அளவுக்கு என்ன பழுக்கல.
காயில பால் வரும், பழத்துல வராது.
ஆமா உண்மை.
அதை சொல்ல வர. காயில காம்பு கிள்னா பால் வரும், பால் வராது.
பால் ஒரு பழத்துக்கு இல்ல பால் வராது.
பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தனியா வருமே.
எனக்கு இன்னும் அந்த பழக்க வழக்கம் யாரும் பண்ணல.
சரி, உன் பழம் பிடிக்கிறக்கா குத்தா உலக்கா?
3 தனியா கொடுக்குறேன்.
எப்படி?
ஒண்ணு குத்து, இன்னொன்னு புடி, இன்னொன்னு உலக்கு.
உனக்கு கவலை உனக்கு
உலக்குக்கு 500 ரூபா. விருப்பம் இருந்தா வாங்கல, இடத்த கிளப்பின கீ வரிசையில உட்காந்துருக்காங்க.
உனக்கு 500 ரூபா.
ஏ விருப்பம்னா வாங்கல போயிட்டேரியா.
135 ரூபாய்க்கு ஒரு சரக்கு வாங்கி, 5 ரூபாய்க்கு ஒரு கப்பை வாங்கி, 5 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி வேலிக்கிற தூர்ல உட்காந்து அடிச்சுட்டு போயிருவோம்.
135 ரூபாய்க்கு அதை வாங்கி குடிக்க 90 கிளவி மூத்திரத்தை வாங்கி குடிச்சு போயிடும். அது நல்லா தான் இருக்கும், ஃப்ரீயா கிடைக்குது.
யாரு
அந்த மூத்திரம் தான், அந்த கிளவி மூத்திரம் தான்.
எது மூத்திரம்? நீ சொல்றீல்ல ஒரு ஆம்பளை மூத்திரத்தை குடின்னு.
ஆமா
இப்ப ஆம்பளை பூரா குடிக்கணும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க.
உண்மை.
இப்ப பொம்பளை குடிக்கிறீங்களா, அதுக்கு என்ன பண்றது?
ஏ என்ன சொல்றீங்க?
நீ பேசாம ஒரு ஆம்பளை மூத்திரத்தை வாங்கி குடிக்க.
இந்த ஆயா என்ன வரைக்கும் நான் ஆம்லெட் பத்துவேன்.
இப்ப ஆம்பளை குடிச்சா நீ தப்பு, ஆம்பளை மட்டும்தான் குடிக்கிறோம் இந்த நாட்டுல அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
இன்னைக்கு பெண்களும் குடிக்க ஆரம்பிக்கிறீங்களா, அதுக்கு என்ன பண்றது?
ஏங்க இப்பெல்லாம் குடிச்சா 10 லட்சம்ன்றாங்க. அப்படியா?
அது என்கிட்ட ஒரு 10 லட்சம் இருந்தாலும் சரி, 5 லட்சம் இருந்தாலும் சரி, நான் ஏற்கனவே வேற மாதிரி பேசுவேன்.
சரி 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 சரி. இல்ல வேணாம்.
என்னைய தெருவில் இருந்து தெருவில் விட்டு போயிடக்கூடாது. அதுக்குன்னு உன் வியாபாரத்தை சொல்லுவாப்பா.
எப்படி தெரியுங்களா? ஒரு சிவந்த பழம், இதை தேனா டைனிக்கு பழம், இது சக்கரை வந்த பழம், இது தேரோட்ட பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், ஆடம்பரத்துக்கு பிறந்த பழம். எத்தனை பேருக்கு இழந்த பழம் பாத்தியா? என்கிட்ட இருக்குது புளிய பழம் பாத்தியா? கைக்கு அடக்கமா சுழங்க ஆட்டமா நீ அம்மா இச்சி சி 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 சி. நீங்க என்ன செய்றீங்க?
ஏறாத மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு
நான் ஏறி
உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கும் என் சோட்டு புண்டுகளா இரவாழ தண்டுகளா மாங்குளத்து கரமேலே மயிலுலத்தும் சின்னவனே, மயிலுலத்தும் சின்னவனே, மேடையிலே நான் இருந்து பாடும் குரல் கேட்கலையா, பாடும் குரல் கேட்கலையா.
மயிலுக்கும் சின்னவளை
எப்படி ஆலமரம் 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 அங்க விழுத பதினாயிரம் நானே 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 விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி விதிக்க முடிக்க போறேன் நானே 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 நானே.
போடு போடு போடு. அம்மா
ஏ வாராவே. என்னையா பண்ற? ஏய்,
எப்ப நல்லா தானே இருந்தாப்ல, என்ன அப்படி ஆச்சு?
முண்டமா இருக்காங்க சண்டாளி மகன்.
வச்ச மக
விழுத விட்டு கீழறங்கி
அந்த விழுத விட்டு எனக்கு கிளிரங்கி கிளிரங்கி அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி ஒரு கொடி பொங்கல குயில தாண்டி
கொல்ல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட பொட்டு ரெண்டு கொண்ட மேல பொட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
மேல கொண்டு ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொல்ல மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
அப்படியே பச்ச பார்வை தீராதடி மச்சான் நெஞ்சு மாறாதடி
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவார்.
கோயிலுக்கு கூட்டாஞ்சோறு வைக்கணுமே.
பச்சை பார்வை தீராதடி மச்சங்குறி மரதடி தேவைகளை வந்தானோ பூசப்பா சந்தானா. மச்ச பார்வை தீராதடி மச்சாங்குறி மரதடி.
மச்சாங்குடி மாறாதடி.
அப்படியே
பார்வதி ராமடி மச்சாங்குருவி மாறனடி.
அந்த கடலை கொள்ளே ஒரு திரே காரப்பூரார் இருக்கு. அந்த சோலை கொள்ளே ஒரு திரே சோடி புறார் இருக்கு.
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை.
ஓடு
அப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியவில்லை. அட என்னமோ பண்ணுறா, என்னமோ பண்ணுறா, என்னமோ சொல்லுறா, என் முக தெளியவில்லை, அது என்னால புரியவில்லை.
போடு அப்போது பார்த்தவுள்ளே
ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐர மீன் பிடிக்க போன ஆத்திலே ஒரு ஆறா மீன் மாட்டிக்கு சேர்த்திலே.
கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல, உன் கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல, உனகை பிடிச்சி கொண்டாடுவே ஊருல தேருல.
ஓ ஆஹா
ஐர மீன்
ஐர மீன் பிடிக்க போன ஆத்திலே.
பணியாரம் சுட்டு தரீங்க என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரீங்க.
ஆப்பம் ஆப்பம் ஆப்பம். ஆ
ஏய் பாஞ்சால குடிங்க. ஏய் ஏன் நீங்க
என்ன நிக்க மாட்டேங்குது?
இருக்கட்டும், அதுக்கு டெம்பர் கம்மி. நீ கை வச்சுன்னா நின்ற டங்க நின்ற.
அதான் டங்கி நிக்குதே.
எதை பிடிச்சிக்கிட்டு இருந்த?
இது மைக்க பிடிச்சிருக்குதானே.
நான் செய்ய வேண்டிய வேலையை பூரா நீ செய்கிற.
உங்களால முடியலன்னா நான் தானே செய்யணும்.
ஆமா, நாங்க முடியாம அப்படியே முட்டி சேர்த்து போய் கிடக்குறேன். நீனா சொல்லிக்கிற முடியல மயிர புடுங்கலன்னு.
இன்னும் சொல்லுங்க, கோச்சுக்காதீங்க.
அதுக்குன்னு சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஆர்டர் பண்ணி கொண்டு வர முடியும்.
நீங்க அப்படியே
நான் இருக்கிறத வச்சு பயன்படுத்தணும்.
சரி சரி சரி.
ஆமா, தமிழ்நாடு பூராமே இது கொடியாடு கிடையாது, புருவ குடிதான்.
எல்லாம் குருவ குடிதானா? சரி.
இருங்க. ஏன் நான் பணியாரம் சொன்னேனே, நீ ஆப்பம்.
என்னங்க ஆப்பம் நான் சொன்னேன்.
உன் ஆப்பம் தொலை ஆப்பமா தொலை இல்லாத ஆப்பமா?
தொலை இல்லை, நீங்க தான் போட்டுக்கணும்.
சரி, உன் ஆப்பம் வேணா உன்கிட்ட முட்டை பணியாரத்தை தரியா?
முட்டை பணியாரத்தை என்ன செய்ய போறீங்க?
முட்டை பணியாரத்தை இந்த மல்லிகை கடையில போய் ஒரு 2 ரூபாய்க்கு சூடை வாங்கிட்டு வந்து முட்டை பணியாரத்தை வச்சு பற்ற வச்சு இப்படியே ஓம் சுக்கிலம்பிரதம் வச்ச சசிவன் அடி பீத்த முகரே பாரு முகரே.
என்னங்க சொல்லிருக்கீங்க?
முட்டை பணியாரத்தை என்ன பண்ணுவாங்க? பிச்சு தான் நிற்பாங்க.
நல்ல நல்ல சாப்பாடு ஒண்ணும் பிரச்சனை.
பணியாரம் சுட்டு தரவா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரவா.
பணியாரம் சுட்டு தரவா என் முண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரவா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி எவ்வளவு பட்டு பண்ண அவிட்ட போட்டு கஞ்சி கொண்டு போற போல நெஞ்சு குள்ள நின்னாரியா.
பஞ்சு முட்டா சேலை கட்டி ஒருத்தர் வந்தாரே ஒரு ஒன்ன தந்தாரே ஒத்துக்கிட்டு வாடி ஓட.
I love you.
அப்படின்னா காதல்னா தெரியாதுங்க.
உன்னை காதல் பண்றேன். காதல்னா தெரியாது கிட்டவா எவனும் சொல்லி கொடுக்காம இருக்காங்க உன்னை.
இன்னும் பழக்கலைங்க யாருமே.
உன்னை எவனும் தெரியும் தெரியும்.
பிருவ குட்டி இல்ல.
இதை நான் இழிச்ச பையன் நான் நம்புறது இருக்கு இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
அனிதா, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்கக்கூடாது.
ஏன்?
கேப் இருந்தா இடையில வேணா சொல்லிட்டு போயிருவேன், அப்புறம் நான் வாயில வரல வச்சுக்கிட்டு போயிருவேன். இல்ல அனிதா, என்னைய விட்டுட்டு வேற வேண்டிய ஜம்படி போயிருவியா?
இந்த உலகத்துல உங்களை தவிர வேற யாருமே ஆம்பளையா தெரியல. நீங்க தான் கண்ணுக்கு குளிர்ச்சி ஆம்பளையாவே தெரியுறீங்க. ஷப்பா,
செத்துடலாம் போலடா. அனிதா, எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
என்னங்க எப்படி சொல்லுங்க சார்.
என் காதலை சொல்லுகிறேன். ஏப்பா ஹலோ ஹலோ. குங்கும பூவே கொஞ்சம் புறாவே தங்கமை உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே. குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, குங்கும பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமை உன்னை கண்டது இன்பம் பொங்குது தன்னாலே. போக்கிரி ராஜா போதுமே ராஜா, போக்கிரி ராஜா போதுமே ராஜா, பொம்பளை கிட்டே சம்பமம் வந்து வம்புகள் பண்ணாதே. நந்தனத்தான சந்திகள் மாறி தந்திரம் பண்ணாதே.
வந்தனத்தானா சிந்துகள் பாடி தந்திரம் பண்ணாதே, ஒரு மந்திரத்தானே மங்கையத்தானே மறுக்க என்னாதே, ஒரு மந்திரத்தானே மங்கையத்தானே மறுக்க என்னாதே. பொக்கிரி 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 போதுமே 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 ராஜா.
ராஜா
செம்பரப்பட்டும் தாவணி கட்டும் சலசல கையிலே, செம்பரப்பட்டும் தாவணி கட்டும் சலசல கையிலே, எம்மனப்பட்டு எக்கமும் பட்டு என்னம பண்ணுவடி, என்னமம் பட்டு எக்கமும் பட்டு என்னம பண்ணுவடி. சித்திரப்பட்டு சேலைய கண்டு உனக்கு தெரியுமா? சித்திரப்பட்டு சேலைய கண்டு உனக்கு தெரியுமா? நீ பித்து புடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா? நீ பித்து புடிச்சு பேசுறதெல்லாம் எனக்கு புரியுமா? பொக்கிரி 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 போதுமே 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 ராஜா.
ராஜா
சந்தனப்பட்டும் குங்குமப்பட்டும் சம்மதப்பட்டு சந்தனப்பட்டும் குங்குமப்பட்டும் சம்மதப்பட்டுக்கணும். நீ தாளமும் கொட்டி மேளமும் கொட்டி தாலிய கட்டிக்கணும். நீ தாளமும் கொட்டி மேளமும் கொட்டி தாலிய கட்டிக்கணும். பொக்கிரி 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 போதுமே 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 ராஜா.
ராஜா
குங்கும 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 பூவே
கொஞ்சம் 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 கொஞ்சம்
கொஞ்சம் கூடவே. நன்றி நன்றி. ஊருமுன் காதல்.
மறிக்கொழுந்தே மறிக்கொழுந்தே ஏ மல்லிய பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. மஞ்ச
மறிக்கொழுந்தே
ஏ மல்லிய பூவே, இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லு. மறி கொழுந்தே நட்ட நடு ராத்திரி என்ன பார்க்க வரும்போது புருஷனும் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும்போது.
நட்டநடு ராத்திரி உன்னை பார்க்க வரும்போது மூணு சனம் தூங்கிருச்சு உன்னை நானும் தேடும்போது தாலி கட்டி என்ன கூட்டி கூட்டி போகும்போது தாமர புனியும் என்ன மார்போடு சாயும் போது
உன்னை சேர என்னால் முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
நான் வரி கொழுந்து வைக்கணும் பின்னால ஆத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால.
பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே. ஓ மச்சான் மச்சான் தேன் மல்லிகை மச்சான், ஓ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் மச்சான் என்ன உண்டாச்சு?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால ஆத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னால. ஆத்தங்கிற ஒரு தீர நான் அன்போடு பேசையில
ஆத்தங்கரை ஓரத்திலே அந்தி சாயும் நேரத்திலே
அத்தமகி நீயும் நான் அன்போடு பேசையில தண்ணி கூட நோக்கி நான் போகும்போது என்னுடைய துணையார் என்ன நீயும் வரும்போது
உன்னை சேர என்னால் முடியுமா?
உன்னை பிரிந்தா மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லி இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லி.
போடி போ, உங்க அம்மாட்ட வரேன் போ.
அம்மாட்ட போறியா?
அவங்க அம்மாட்ட போய் பொண்ணு கேட்பான். எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? எப்படி இருந்து இப்ப போகத்தேன் பாரு. முதல்ல மனிதன் அப்புறம் தான் முதல்ல நிம்மதி இருக்கணும். நிம்மதி இருந்தா தான் முதல்ல காதல் பண்ணணும். நிம்மதியே இல்லாம காதல் பண்ணிவிட்டு மறுபடியும் நிம்மதியை தொலைச்சு விட்டு மருந்தை குடிச்சு செத்து இது என்ன மயத்துக்கு தேவை மயிரா? எனக்கும் ஒரு இடம் உண்டா? Hello hello hello, எங்கே நிம்மதி? ஹலோ, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும். எங்கே மனிதன் யாரும் இல்லையோ அங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும். எனது கைகள் நீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. எனது கைகள் நீட்டும் போது வீணை அழுகின்றது, எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது. என்ன நினைத்தார் என்னை படைத்தார் இறைவன் என்பவனே, ஓ கண்ணை படைத்து பெண்ணை படைத்தார் இறைவன் கொடியவனே, இறைவன் கொடியவனே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும்.
பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே. பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததே, புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே. என்னை கொஞ்சம் தூங்க வைத்தாய் வணங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி தந்தாய் உறங்குவேன் தாயே, உறங்குவேன் தாயே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே எனக்கு இடம் வேண்டும், எங்கே எனக்கு இடம் வேண்டும், எங்கே எனக்கு இடம் வேண்டும், எங்கே எனக்கு இடம் வேண்டும். எனக்காண்டி கைதட்டி பெருமை சேர்த்த அன்பு ரசிகர்களுக்கு நன்றி. இங்கு சிறந்த முறையில் இசையமைத்த நால்வர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எனக்காக அப்பா பேரு காவல்காரம்பட்டியாப்பா, முத்துப்பாண்டியாப்பா, காவல்காரம்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அன்பு அப்பா அவர்கள் எனக்காக 101 ரூபாய் அன்பளிப்பு பெருமிடுத்தார்கள். அன்பளிப்பு பெருமிடுத்திய அன்பு காவல்காரம்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கு மனமார்ந்த நன்றி. கைதட்டிய அத்தனை விழுங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த.